ட்ரம்பின் புதிய நிர்வாக உத்தரவு மூலம் தேயிலை, பழச்சாறு, கோகோ, மசாலா பொருட்கள், வாழைப்பழங்கள், ஆரஞ்சு, தக்காளி மற்றும் சில உரங்கள் உள்ளிட்ட பொருட்கள் மீதான வரிகள் நீக்கப்பட உள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் மாதம் பல்வேறு நாடுகள் மீது கூடுதல் வரிகளை விதித்தார். அண்டைய நாடுகளான கனடா, மெக்சிகோ மற்றும் பிரேசில் உள்ளிட்ட பல நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதல் வரிகள் விதிக்கப்பட்டன. இறக்குமதி வரி உயர்ந்ததனால் அமெரிக்காவில் பல்வேறு பொருட்களின் விலை அதிகரித்துள்ளது. குறிப்பாக உணவுப் பொருட்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளதனால் மக்கள் கடும் அதிருப்தி அடைந்தனர். இதனை அடுத்து சில உணவுப் பொருட்களுக்கான இறக்குமதி வரியை குறைக்க அமெரிக்க அரசு ஆலோசித்து வந்தது. இந்த நிலையில் மாட்டிறைச்சி, காஃபி, பழங்கள் உள்ளிட்ட பல்வேறு உணவுப் பொருட்களின் மீதான வரிகளை நீக்குவதற்கான நிர்வாக உத்தரவில் ஜனாதிபதி ட்ரம்ப் கையெழுத்திட்டார். இந்த புதிய வரி விலக்கு வருகின்ற 20ஆம் தேதி நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட இருக்கிறது. இது தொடர்பாக ட்ரம்ப் கூறும்போது, காஃபி போன்ற சில உணவுகள் பொருட்கள் மீதான வரியை நாங்கள் குறைத்துள்ளோம் என தெரிவித்தார். உணவுப் பொருட்களின் விலை அதிகரித்து வருவதாக நுகர்வோர்கள் முறைப்பாடுகள் அளித்து வந்தனர். இது சமீபத்தில் நடந்த மேயர் மற்றும் உள்ளூர் தேர்தலில் எதிரொலித்தது. இந்த தேர்தல்களில் ட்ரம்பினுடைய குடியரசுக் கட்சி தோல்வியை சந்தித்தது. இதற்கு விலைவாசி உயர்வு பிரச்சினைதான் காரணம் என்று கூறப்படுகின்றது. இந்த நிலையில் மாட்டிறைச்சி உள்ளிட்ட உணவுப் பொருட்களுடைய மீதான இறக்குமதி வரியை ரத்து செய்வதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.